Welcome to Anjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் தீபாவளி ஸ்பெஷலாக இஞ்சி பக்கோடாவும் காராபூந்தியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இஞ்சி பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1.5 கப்பு மைதா மாவு எடுத்துப்போம். இஞ்சியும் பச்சை மிளகாயும் உப்போடு சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி அதை இந்த மைதா மாவில் சேர்த்துப்போம். இந்த மிக்சி அலம்பின தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த மைதா மாவை நல்லா பிசைஞ்சுப்போம். ரொம்ப லூஸாக பிசையக்கூடாது, நல்லா கெட்டியாக பிசையணும். தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா இஞ்சி பக்கோடாவில் எண்ணெய் ரொம்ப குடிக்கும். முக்கால்வாசி பிசைஞ்சதும் நல்லா சூடான எண்ணெயை இதில் விட்டு அதை நல்லா கலந்துக்கணும். எண்ணெய் விடுறப்ப ஜாக்கிரதையாக பார்த்து ஸ்பூனால் கலந்துக்கோங்க, கை வச்சிங்கன்னா பொத்து போயிடும். இப்போ நல்லா பிசைஞ்சுப்போம். ஒரு டைட்டான சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சுக்கணும். இப்போ அதை சின்ன சின்ன பக்கோடாவாக கிள்ளி கிள்ளி எடுத்துப்போம். இது நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி இட்டு கட் பண்ணோன்னா நல்லா கிறிஸ்பியாக வராது. இந்த மாதிரி கையால் கிள்ளி போட்டோன்னா தான் நல்லா வரும். இப்படி எல்லாத்தையும் முதல்லையே கிள்ளி வச்சுக்கோங்க. அப்புறமா அடுப்பில் எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம போடும்போது ஒட்டினாப்பில் வரும், ஆனால் வேக வேக எல்லாம் தனித்தனியாக பக்கோடா பிரிஞ்சிரும். கொஞ்சம் நல்லா வேகணும், ஏன்னா மைதா மாவுங்கிறதுனால உள்ள வரைக்கும் வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும். ஹை ஃப்ளேம் வச்சு வெந்தோன்னா வெளியில் செவந்துரும், உள்ள மாவாக இருக்கும். எண்ணெய் நல்லா கொதி அடங்குற வரைக்கும் வேக வைக்கணும். இப்போ நம்மளுக்கு சுவையான கிறிஸ்பியான இஞ்சி பக்கோடா தயார். ஈஸியாக பண்ணிடலாம் இந்த இஞ்சி பக்கோடாவை. இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக காராபூந்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காராபூந்தியும் ஈஸி. முதல்ல தேவையான அளவு கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டியான மாவாக கரைச்சிக்கோங்க. கடலை மாவில் உப்பு எதுவும் போட வேண்டாம். இப்போ உப்பு காரப்பொடி இதுலேயே போட்டோம்னா பூந்தி வந்து நல்லா கிறிஸ்பியாக வராது, உப்பி வராது, சப்ப சப்பையாக ஆயிரும். இப்போ கொஞ்சமாக ஒரு சிட்டிகை சோடா உப்பு இதில் கலந்துக்கோங்க. மாவு இந்த அளவு திக்காக இருக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு கொஞ்சம் போல் இந்த மாவை விட்டு பார்த்தோன்னா தெரியும். உடனே மேலே எழும்பியாச்சுன்னா எண்ணெய் காஞ்சாச்சுன்னு அர்த்தம். இப்போ ஒரு ஜார்னி கரண்டியில் இந்த மாவை விட்டு அதை தேய்க்க வேண்டாம். தேய்ச்சா பூந்தியில் வால் வாலாக வந்துடும். இப்படியே விட்டோம்னாலே அது கீழே விழுந்துரும். நம்ம அதை தட்டவும் தேவையில்லை, லைட்டாக ஷேக் பண்ணால் போதும். மாவு ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா பூந்தியில் எண்ணெய் ரொம்ப குடிக்கும். அதனால மாவு கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டு கிண்டி விட்டு பூந்தி நல்லா கிறிஸ்பியாக வர்ற வரைக்கும் பொரித்து எடுத்துருவோம். ஒரே ஒரு பூந்தியை நம்ம எடுத்து கையால் நசுக்கி பார்த்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு பொடியணும். அப்போ நம்மளுக்கு இந்த பேட்சு பொரிஞ்சாச்சுன்னு அர்த்தம்.
இப்போ இதை எண்ணெய் நல்லா வடித்து எடுத்துருவோம். இந்த மாதிரி மாவு மொத்தத்தையும் பூந்தியாக போட்டு எடுத்துப்போம். அதுக்கப்புறமா இதே எண்ணெயில் கருவேப்பிலையை போட்டு நல்லா கருவேப்பிலை கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் பொரித்து எடுத்துக்கலாம். அப்புறம் வேற ஒரு இலுப்பு சட்டியில் நெய் விட்டு நெய் சூடானதும் முந்திரி பருப்பு போட்டு முந்திரி பருப்பு பொன்னிறமாக வந்ததும் அதை எடுத்துருவோம். அப்புறம் வெறும் இலுப்பு சட்டியில் பெருங்காய பொடி போட்டு பெருங்காய பொடியை நல்லா வறுத்துப்போம். இது கூடவே தேவையான அளவு காரப்பொடியும் போட்டு அதையும் நல்லா வறுத்துப்போம். அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், இல்லைன்னா அந்த காரப்பொடி பெருங்காயமெல்லாம் கரிஞ்சு போயிடும். இப்போ இதுலையே தேவையான அளவு உப்பும் சேர்த்துப்போம். பூந்திக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளவும் இதில் தான் சேர்க்கணும். இப்போ அதெல்லாம் இதில் போட்டு நல்லா குலுக்கி விட்டுருவோம். கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகும். நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த காராபூந்தி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.